தோழர்களே, இன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பேராகோட் ப்ராடக்ட் லிமிடெட் நிர்வாகம், Paracoat product United Employees Union தொழில் தொழில் தொழிலாளர் உதவி ஆணையர் அவர்கள் முன்பு பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டோம். கடந்த ஓராண்டு காலமாக நிர்வாகம் அறுபத்தெட்டு தொழிலாளிகளை வேலையிலிருந்து நீக்கிவிட்டு தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடித்து வருகிறது. தொழிலாளர் ஆணையர், தொழிலாளர் இணை ஆணையர் ஆகியோர்கள் நிர்வாகத்திற்கு தொழிற்சங்கம் வேலை நிறுத்த முன்னறிவிப்பு நோட்டீஸ் கொடுத்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற தருவாயில் தொழிற்சங்கத்தை சீர்குலைக்க வேண்டும் என்ற நோக்கில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி அன்று அறுபத்தி ரெண்டு தொழிலாளர்களை ஒரே நாளில் வேலையிலிருந்து நிறுத்திவிட்டு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதிய ஒப்பந்த தொழிலாளர்களை சட்டவிரோதமாக தொடர் பணிகளில் நேரடி உற்பத்தியில் நிர்வாகம் ஈடுபடுத்தி வருவதற்கு இணை இயக்குனர் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை அவர்கள் சட்டவிரோதமாக அனுமதி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளர் இணை ஆணையர், தொழிலாளர் உதவி ஆணையர் அவர்கள் நிர்வாகத்தின் தொழிலாளர் விரோத போக்கை கைவிட்டு அனைத்து தொழிலாளர்களையும் வேலைக்கு அனுமதிப்பதோடு தொழிற்சங்கமும் நிர்வாகமும் தொழிலமைதி பாதுகாக்க வேண்டும் என எழுத்து மூலமான அறிவுரை கடிதம் நிர்வாகத்திற்கும் தொழிற்சங்கத்திற்கும் வழங்கி தொழிலமைதி காக்க வேண்டும் என தொழிற்சங்கம் ஓராண்டு காலமாக கோரிக்கை வைக்கின்றோம். தொழிற்சங்கத்தின் கோரிக்கையை ஏற்காமல் தொழிலாளர் உதவி ஆணையர், தொழிலாளர் இணை ஆணையர் நிர்வாகத்தை தப்பவிக்க தப்பிக்க வைக்கின்ற நோக்கோடு வேலை நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளிகளுக்கு டூ ஏ மூலம் தொழிற்தகராறு சட்டம் பிரிவு ரெண்டு ஏயின் கீழ் வழக்கு போடுங்கள், டூ கே மூலமாக வழக்கு போடுங்கள் என்று நிர்வாகத்தை தப்ப விடுவதை தொழிலாளர்கள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இது தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையா, முதலாளிகள் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையா என சிப்காட் தொழிலாளர்கள் கேள்வி எழுப்பக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறை என்று சொன்னால் உடனடியாக தொழிலாளர் துறை நிர்வாகத்திற்கு அறிவுரை வழங்க வேண்டும். வேலை நீக்கம் செய்யப்பட்ட அறுபத்தி ரெண்டு தொழிலாளர்களையும் உடனே வேலைக்கு அனுமதித்து, பின் சம்பளத்தோடு வேலைக்கு அனுமதித்து தொழிலாளர் விரோத போக்கின் மீது நடவடிக்கை கைவிடுகிறோம். நிர்வாகம் அனைத்து தொழிலாளிகளையும் வேலைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு அறிவுரை கடிதம் எழுத்து மூலமாக வழங்க வேண்டும் என்று தொழிலாளர் ஆணையர் அவர்களிடமும் தொழிலாளர் கூடுதல் ஆணையர் அவர்களிடமும் சென்னைக்கு சென்று மனு கொடுத்திருக்கிறோம். தலைமைச் செயலகத்துக்கு சென்று தொழிலாளர் செயலாளர் அவர்களுக்கு மனு கொடுத்திருக்கிறோம். எனவே தமிழக அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு அனைத்து தொழிலாளர்களையும், பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் அனைவருக்கும், அறுபத்தெட்டு தொழிலாளர்களுக்கும் உடனடியாக வேலை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை இந்த தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகம் முன்பு அரசுக்கு வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே அப்படியே
அதே வீடியோ அப்படியே இருக்கு.
அப்படியே சார், அப்படியே இல்லைங்க.
வராது. பேசி முடிச்சுட்டு கூட.